உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 9, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு 1:55 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி இரவு 12:08 வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மாலை 6:48 வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் 3:02 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மதியம் 12:04 வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை. யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. குளிகை காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:12 முதல் 4:56 வரை. வர்ஜியம் காலை 5:45 முதல் 7:13 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:05 53:43 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 11:02 முதல் 12:30 வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:40, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40 மணிக்கு, சந்திர உதயம் இரவு 9:28, சந்திராஸ்தமனம் நவம்பர் 10 ஆம் தேதி காலை 11:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை. புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து உறவுகளையும் சமூக வட்டத்தையும் விரிவுபடுத்துவதற்கான சிறந்த தருணம் இது. தின்ஸ்டன் நெருங்கிய ஒருவரின் திருமணம் நடைபெறுகிறதெனில் உங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்கள் அவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் நேர்மறை ஆற்றலையும் சேர்க்கும். காதல் தொடர்பான முடிவுகளில் ஆழமான சிந்தனையுடன் செயல்படுங்கள். ஏனெனில் அவசரப்படுத்திய தீர்மானங்கள் பின்னர் சிரமத்தை ஏற்படுத்தலாம்.
ஏற்கனவே திருமணமானவர்கள் குடும்ப உறவுகளை உறுதி செய்யும் விருந்துகள் மற்றும் மகிழ்ச்சியான சந்திப்புகளில் பங்கேற்று மனநிறைவை அடையலாம். உடல்நலம் மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் சிறிய சவால்கள் உருவாகக்கூடும். எனவே எச்சரிக்கையுடன் நடந்து உங்களுடைய நம்பிக்கைகளிலும் மதிப்புகளிலும் உறுதியாக இருங்கள். சுய பராமரிப்பை முன்னிலைப்படுத்தி புதிய அறிவும் அனுபவமும் வழங்கும் பயணங்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு ஊக்கமும் வழிகாட்டுதலும் அளிக்கும் நபர்களுடன் இணைந்திருங்கள். ஆனால் நம்பகமற்றவர்களின் வார்த்தைகளால் பாதிக்கப்படாதீர்கள். உங்கள் பிஸியான அட்டவணையிலிருந்து சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு குடும்பத்துடன் இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், மனதில் உருவாகும் எதிர்மறை எண்ணங்களே உண்மையான தடைகள். எனவே மன உறுதியை காக்குங்கள். இன்றைய நாளை உற்சாகமாக மாற்ற வெளிப்புற பொழுதுபோக்குகள் அல்லது விளையாட்டுகளில் கலந்து கொள்ளலாம். ஆனால் பணம் சம்பந்தமான திட்டங்களில் உண்மையையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் அலட்சியம் நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் உறவுகள் மற்றும் மகிழ்ச்சியொன்றை புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் நெருங்கியவர்களுடன் பகிரப்படும் இனிய தருணங்கள் உங்கள் மனதை மகிழ்விக்கும். காதல் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் உருவாக்கக்கூடும். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திப்பது உங்களின் உள்மன உறுதியை அதிகரித்து மறைந்திருந்த நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஆன்மீகத்தில் செலுத்தும் உங்கள் ஆர்வம் மனநிலையை சமநிலைப்படுத்தி சிந்தனையில் தெளிவை உருவாக்கும். யோகா முகாம், ஆன்மீக சொற்பொழிவு அல்லது தியான நிகழ்வில் பங்கேற்பது உள்நிலையை அமைதியாக்கும் ஒரு நல்ல வழியாக இருக்கும். இன்று முக்கியமான மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் பயனுள்ள தகவல்களையும் புதிய எண்ணங்களையும் பெறலாம். வீட்டில் வாஸ்து அல்லது மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு இது சிறந்த தருணமாக இருக்கும். இளைஞர்களுக்கு இன்று ஒரு பெருமைக்குரிய சாதனையை தரும் நாள். நிதி விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் முடிவெடுக்கவும். சிறிய தவறான புரிதலே கூட இழப்பை ஏற்படுத்தக்கூடும். நம்பகமானவர்களிடமிருந்து கிடைக்கும் வாய்ப்புகளை நுட்பமாக பயன்படுத்துங்கள். ஆனால் குடும்ப உறவுகளில் அமைதியும் பொறுமையும் காக்கப்பட வேண்டும். இன்றைய நாள் உங்களின் அமைதியையும் சுய கட்டுப்பாட்டையும் சோதிக்கும் நாளாக இருக்கும். புதிய வேலை தேடலில் முன்னேற நினைப்பவர்கள் தைரியம், பொற்றோனம் மற்றும் பொறுமையை இணைத்து கொண்டு முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் நல்ல வாய்ப்புகள் சரியான நேரத்திலேதான் வந்து சேரும். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். எனவே உரையாடல்களில் நிதானத்தையும் புரிதலையும் காக்கவும். குழந்தைகளின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். ஏனெனில் சிறிய உடல் சிரமங்கள் தோன்றும் சாத்தியம் உள்ளது. அவர்களின் கல்வியில் நீங்கள் காட்டும் ஈடுபாடு எதிர்கால வெற்றிக்கான வலுவான அடித்தளமாக இருக்கும். இந்த கட்டத்தில் கடவுளின் மீதான நம்பிக்கை மேலும் ஆழப்படும். அதே சமயம் தாழ்மையையும் குடும்ப ஒற்றுமையையும் பேசுவது அவசியமாகும். தொழில்நுட்பத் துறையிலோ அல்லது அலுவலகச் சூழலிலோ பணியாற்றுபவர்கள் சக ஊழியர்களுடன் நல்லிணக்கம் காக்க வேண்டும். இதுவே உங்கள் முன்னேற்றத்திற்கான முக்கிய விசையாக இருக்கும். வீட்டு விஷயங்களில் தேவையற்ற தலையீடுகளை தவிர்த்து கால்களில் வலி போன்ற சிறிய உடல் குறைகளில் கவனமாக இருங்கள். எதிர்மறை சூழ்நிலைகள் தோன்றினாலும் அவற்றால் கலங்காமல் தீர்வை நோக்கிய அணுகுமுறையுடன் செயல்படுங்கள். காதல் உறவுகளில் உணர்ச்சி வசப்பட்ட நெருக்கத்தையும் பரஸ்பர புரிதலையும் வளர்த்து கொள்ளுங்கள். மேலும் வீட்டில் உள்ள திருமணமாகாத உறுப்பினரின் திருமண பேச்சுகளில் அமைதியுடன் சமநிலையை பேணுங்கள். மொத்தத்தில் சவால்கள் இருப்பினும் புத்திசாலித்தனம், கட்டுப்பாடு மற்றும் நேர்மறை மனப்பாங்கு அவற்றை வெற்றியாக மாற்றும். இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையும் உணர்ச்சி கட்டுப்பாடும் சோதிக்கப்படும் ஒரு தருணமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிதாக மாறும் அபாயம் உள்ளதால் கோபத்துக்கும் அகந்தைக்கும் இடமளிக்காதீர்கள். நிலைமை சிக்கலாக தோன்றினாலும் அது தற்காலிகமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக உரையாடி பழைய மனக்கசப்புகளை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் உண்மையான வெற்றி. உங்கள் துணைக்கு அன்பும் பரிவும் காட்டுவது உறவின் ஆழத்தை மேலும் வலுப்படுத்தும். இந்த நெருக்கமான தருணங்கள் பின்னர் நினைவில் நிற்கும் இனிய அனுபவங்களாக மாறும். வியாபாரம், பணியிடம் அல்லது சமூக தொடர்புகளில் அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். புதிய நட்புகள் உருவாகக்கூடிய நாள் இது. ஆன்லைனிலோ அல்லது நேரடியாக சந்திக்கும் ஒருவரோ அவர்களுடன் நடந்த ஒரு சாதாரண உரையாடலே கூட உங்களுக்கு புத்துணர்வை வழங்கும். திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் நேரம் செலவிட்டு உறவை மேலும் உயிர்ப்பிக்கலாம். தொழில் ரீதியாக மேலதிகாரிகளின் பாராட்டோ சிறிய வெகுமதியோ கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி இந்த நாளை வெற்றியால் நிறைவாக்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் புதிய சாதனைக்கான புதிய அத்தியாயத்தை திறக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கும் இந்த நேரத்தில் தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வெளிப்படலாம். அவை உங்களின் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றும் பாதையாக மாறக்கூடும். மாற்றம் அல்லது புதிய திசையை நாடுபவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து ஒவ்வொரு முடிவிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். வியாபாரத்திலோ தொழிலிலோ சில ஏற்ற தாழ்வுகள் தோன்றினாலும் அவை தற்காலிகம் என்பதை உணர்ந்து மனமைதியை காக்கவும். சில திட்டங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறாமல் போகலாம். ஆனால் அது புதிய அனுபவங்களுக்கான வழியை திறக்கும். சற்றீதியான விஷயங்களோ அல்லது வெளிப்புற சிக்கல்களோ தோன்றினாலும் தன் நம்பிக்கையையும் பொறுமையையும் இழக்காதீர்கள். அவை உங்களை சரியான தீர்வுக்கு வழிநடத்தும். அனுபவம் வாய்ந்த ஒருவரின் அறிவுரையோ அல்லது நம்பகமான நண்பரின் ஆலோசனையோ இன்று உங்களுக்கு மிகுந்த பயனளிக்கும். குறிப்பாக பொறியியல் மற்றும் கணினித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இது முன்னேற்றத்தின் நாளாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்போ அல்லது இடமாற்ற வாய்ப்போ உருவாகலாம். பணியிடத்தில் ஒழுக்கம் மற்றும் நிதானம் மிக முக்கியம். ஏனெனில் சில சவால்கள் வந்தாலும் அவற்றை புத்திசாலித்தனமும் பொறுமையும் கொண்டு கடந்து செல்லும் திறன் உங்களுக்குள் உள்ளது.
இன்றைய நாளை நிதானமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் அணுகுவது மிக முக்கியம். ஏனெனில் இன்று எடுக்கும் உங்கள் முடிவுகள் எதிர்காலத்தின் திசையை தீர்மானிக்கக்கூடும். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு பதிலாக நடப்பு பணிகளை சீரமைத்து அவற்றை முடிக்க கவனம் செலுத்துங்கள். உடல் நலத்தில் ஓய்வுக்கும் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும். உங்கள் உடல் சிக்னல்களை கேட்டு அவசியமான இடைவெளிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மன அழுத்தம் அதிகரிக்கும் தருணங்களில் தியானம், மெதுவான நடைபயிற்சி அல்லது அமைதியான இசை போன்றவை உங்களை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரும். சிறிய கவனக்குறைவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருப்பதால் உங்கள் காலை நேரத்தை புத்துணர்ச்சிக்காக பயன்படுத்தி அது உங்கள் உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்தும் விதமாக அமைக்குங்கள். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். 1. சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத 4 பணிகள். 1. இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை 4:18 முதல் 5:40 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க.
தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு 8:04 வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் 3:02 வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள்.
வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் 11:48 மணி முதல் 12:32 மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம், விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.